பிரதோஷ காலம் என்பது சிவபெருமானின் பேரருளை மிக எளிதாக பெறக்கூடிய மிகுந்த புனிதமான நேரமாகும். பாற்கடலை கடைந்தபோது வெளிப்பட்ட ஆலகால விஷம் உலகை அழிக்கப் போகும் நிலையில் அதை சிவபெருமான் தமது கண்டத்தில் தாங்கி உலகை காத்த அந்த மகத்தான தருணமே பிரதோஷ காலமாக போற்றப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரியோதசி திதியில் சூரியன் மறைவதற்கு முன் 3.75 நாழிகையும் மறைந்த பின் 3.75 நாழிகையும் சேர்த்து மொத்தம் 7.5 நாழிகைகள் பிரதோஷ காலமாக கருதப்படுகின்றன. இது பொதுவாக மாலை 4:30 முதல் 6 அல்லது 7 மணி வரை இருக்கும். இந்த புனித நேரத்தில் அனைத்து தெய்வங்களும் சித்தர்களும் முனிவர்களும் சிவபெருமானை தரிசிக்க சிவாலயத்தில் கூடுவார்கள் என்பது ஐதீகம். ஆகவே இந்த நேரத்தில் செய்யப்படும் வழிபாடு பல மடங்கு பலன் தரக்கூடியதாகும். பிரதோஷ வழிபாட்டில் முதலில் நந்திதேவரை வணங்கி அருகம்புல் மாலை சாற்றி நெய் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதன்பின் நந்திதேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமானை தரிசிப்பது உத்தமமான சிவதரிசனமாக கருதப்படுகிறது. மேலும் சோமசூத்திர பிரதக்ஷணம் என்னப்படும் முறையில் முதலில் அப்பிரதக்ஷணமாக சண்டிகேஸ்வரர் சந்நிதி வரை சென்று திரும்பி, பின்னர் வழக்கமான பிரதட்சணையாக வந்து அபிஷேக நீர்த்தொட்டியை கடக்காமல் திரும்பி இவ்வாறு 3 முறை வலம் வருதல் மிகுந்த நற்பலனை அளிக்கும். பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட 16 வகையான திரவியங்களால் அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து ஓம் நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை மனமுருக உச்சரித்து வழிபடலாம். இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டால் சகல பாவங்களும் தோஷங்களும் நீங்கி மன அமைதி, உடல் ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை முன்னேற்றம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக கடன் தொல்லை, பொருளாதார சிக்கல்கள் நீங்க பிரதோஷ வழிபாடு மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. சாதாரண நாட்களில் சிவனை தரிசிப்பதை விட பிரதோஷ காலத்தில் சிவாலயத்திற்கு சென்று வழிபடுவது பல மடங்கு அதிக பலனை தரும் என்பதால் இந்த நாளை பக்தர்கள் தவறாமல் கடைபிடிக்கின்றனர். மேலும் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் சிவனை வழிபட்டால் 5 ஆண்டுகள் தொடர்ந்து சிவாலயத்தில் தரிசித்த பலனை பெறலாம் என்றும், சனி பகவானால் ஏற்படும் துன்பங்கள், தடைகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் நீங்கும் என்றும் ஐதீகம் கூறுகிறது. இதுபோல திங்கள்கிழமையில் வரும் பிரதோஷம் சோமவார பிரதோஷம் ஆகும். இது மன அமைதி மற்றும் குடும்ப நலனுக்கு சிறப்பு தரும். புதன்கிழமையில் வரும் பிரதோஷம் தொழில் தடைகள் நீக்க உதவும் என ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷத்திற்கும் தனித்தனி சிறப்புகளும் பலன்களும் உள்ளன. ஆகவே பிரதோஷ காலத்தில் மனதை ஒருமுகப்படுத்தி சிவபெருமானை வழிபட்டால் இம்மையும் மறுமையும் நலம் பெற சிவபெருமானின் அருள் உறுதியாக கிடைக்கும். உங்களுக்காக Ram's Temple Vlogs.